Okay, right, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நகரம்பட்டி சேது தேவர் அம்பாத்தாரஸ் பிளாக் கோல்டு காரிகாளை.
அந்த காலை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு அஞ்சு நாடு பி எஸ் கே பத்திரகாளியம்மன் குழு வீரர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய தினம் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே அஞ்சூர் நாட்டு பி எஸ் கே வடபுற பத்திரகாளியம்மன் குழுவில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஆட்ட நாயகன் நம்பிக்கை நட்சத்திரம் ஜி ஆதி அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் விழா காண் பிறந்த நாள் விழா காணும் பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி எம் கே எஸ் நரேன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, அருமை கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா, காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வீரர்களுக்கா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இல்லை ராவணன் வாளுக்கு காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் வெறித்தனமான ஆட்டமான காளை.
அண்ணே காயம்பட்டா கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறீங்க. அண்ணே காயப்பட்டு விளையாடாதீங்க, காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறீங்க. அண்ணே காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அண்ணே சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாய் இல்லை முத்தமாய் என ஒருத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வாக்கு வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலை வைத்து வந்த காளையா? காளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் என வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தன் கையால் காளையை வா என்று கூப்பிடு ஒன்பது வீரர்களா, நீ போ நான் உன்னை குத்தி விடுவேன் என்கிற ஒற்றை காளையா? என்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது, என் நம்பிக்கையில் நான் தோற்றுவதில்லை என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நம்பினால் நாளை நம்பாவிட்டால் கோலை என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம், ஜோரா கைதட்டுங்க. போட்டினா இதுல போட்டி. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த வார்டிற்கு சிறப்பு பரிசாக இடைக்காட்டூர் கருப்பு கல்யாணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆலை நகரம்பட்டி சேது தேவர் அம்பாத் அரஸ்ட் பிளாக் கோல்டு காரி காலை காலை களமிட்டு விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்று என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றோம். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு மடப்புரம் P S K பத்திரகாளியம்மன் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இந்த சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாய் இல்லை மூத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்போம்? ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியல்லையே கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துவீங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கு ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நகரம்பட்டி சேது தேவர் அம்பாத் அரசு பிளாக் கோல்டு காரிக்காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் P S K பத்திரகாளியம்மன் வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் சாலி சர்வீஸ் உரிமையாளர் ராமு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் விரைந்து வந்துருங்க. பையூர் என் என் கே நவனி நண்பர்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆந்தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மீனாட்சி புறந்தா எங்க ஊரு,
அந்த ஸ்டாலின் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட ஒன்பது மாட்டுப்பிடி வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வீரர் வீரர்.
இன்றைய தினம் சிறப்பாக குலவையிடும் பெண்ம பெண்மகளுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சந்தானம் அவர்கள் சார்பாக அரப்பவின் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். Last for ten minutes, கடைசி பத்து நிமிடம்.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நகரம்பட்டி சேது தேவர் அம்பாத்தரஸ் பிளாக் கோல்டு காரி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பி எஸ் கே பட்டர்புரம் பத்திரகாளியம்மன் குழு வீரர்களும் துடிப்பா துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாட அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் மற்றும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனல் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் பிரபாகரன் கலைக்கூடம் சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலே அரும்பாடு போட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர் எம் டி போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையில் கம்மாக்கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் நனைந்து மழையில் காய்ந்து உணவு உண்ணும் நேரம் கூட உறுதியாக தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து மூத்த அதிகாரி ஆணைக்கிணங்க பாதுகாப்பு செய்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் பத பதக்கும் நேரத்தில் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணி செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கும் நூத்தி எட்டு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் தீயணைப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேதுதேவர் அம்பாத்தரஸ் பிளாக் கோல்டு காரி காளை.
அந்த காளையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அஞ்சூர் நாடு பி எஸ் கே வட்டபுரம் பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கூட்டுறவு கூட்டுறவு தொழில் பணிபுரியும் குமாரபட்டி செந்தில் தேவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஊற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை அம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் முள்ளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் ராலி சர்வீஸ் உரிமையாளர் ராமு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் விரைந்து உள்ள பையூர் என் என் கே நவனி நண்பர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனமைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தினையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது. புண்ணிய பூமியான மீனாட்சி புரத்திலே காலையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா சிலு சிலு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடைக்காட்டூர் கருப்பு கல்யாணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, பெண்கள் குலவையிட்டால் ஆலையும் சதுராடும்.
கைதட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் காளையர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
எங்க பாத்துருவோம்? ஜோரா கைதட்டுங்க. போட்டினா இதுல போட்டி. சீட்டியடிங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
காளையர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காலையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா
ஒன்பது வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இல்லை வருங்களமெல்லாம் சிங்கத்தின் வெறித்தனமான வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை காளையர்களுக்கா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அணை மடப்புரம் மஞ்சூர் நாட்டு பி எஸ் கே பத்திரகாளியம்மன் குழு விதிமுறையை பின்பற்றுங்க, யாரும் முட்டிடாதீங்க, பாத்துக்கோங்க. முட்டுனா வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் விதிமுறைப்படி மாடு வெற்றின்னு அறிவிக்க சொல்லிட்டாங்க. கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இருவிழி ஆட்டமா,
வளர்விழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே எந்திரிச்சுக்கணே. கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நகரம்பட்டி சேது தேவர் அம்பாத் அரசு பிளாக் கோல்டு காரி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு பி எஸ் கே பட்டப்புறம் பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள்.
அண்ணே காயப்பட்டால ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே.
அண்ணே மாலை ரெண்டு பேரும் பிடிக்காதீங்கண்ணே. மாடை விட்டுங்கண்ணே, மாடை விட்டுங்க, மாடை விட்டுங்கண்ணே. வீரர்கள் வாழ்த்துக்கள்ண்ணே. அண்ணே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.